ஒரு வீடு நான் பார்க்கிறேன், வாஸ்துபடி இருக்குன்னு அவங்க அதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்கிறது. இது பெரிய ஒரு பாதகத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு வாஸ்துதான் காரணம் என்று அவர்கள் தெரியாம அவங்க என்னென்னமோ பண்றாங்க. தென்மேற்கு என்ற சொல்லக்கூடிய இடத்தில், சவுத் வெஸ்ட் என சொல்லக்கூடிய இடத்தில் பால்கனி அமைக்க கூடாது. கூடாதுன்னா கூடாதுதான். மாற்று வழி என்னைக்குமே கேட்காதீங்க. தப்பு தப்பு தானே, தப்புக்கு ஒரு பரிகாரம் எப்படி கேட்பீங்க? அதுவே பெரிய தப்பு. அந்த பால்கனி அமைக்கக்கூடிய இடம் வடகிழக்குல அமைச்சுக்கலாம், இல்ல டெரஸ்ல போய் காயப்படுங்க துணிய, காத்தோட்டம் வேணா டெரஸ்க்கு போங்க, மாடிக்கு போங்க. ஆனால் நைருதியில் பால்கனி அமைப்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முற்றிலும் பாதகத்தை ஏற்படுத்தும். அப்போ ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும்னா ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலை மிகவும் பலப்பட்டு இருக்க வேண்டும். பால்கனி தென்மேற்கில் அமைப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அமைந்த பால்கனியாக இருந்தால் அதை மூட வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். யாராக இருந்தாலும் பால்கனி உங்க வீட்டில் எங்க இருக்குதுன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. தென்மேற்கில் பால்கனியை வைக்காதீர்கள். அது ஒரு மாற்றத்தை மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கையை பாதகமாக்கி கேள்விக்குறி ஆக்கிவிடும் என்பது உண்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? நலமுடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பேசிக் கொண்டு வருகிறோம். வாஸ்து, எண் கணிதம், ஜோதிடம், ஆன்மீகம், ஜீவ சமாதிகள், இது போன்ற பல விஷயங்களை பேசிக் கொண்டு வருகிறோம். இன்று நாம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோணத்தில் ஒரு வாஸ்துவை பார்க்க போகிறோம். ஒரு வீடு நான் பார்க்கிறேன், வாஸ்துபடி இருக்குன்னு அவங்க அதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்கிறது. இது பெரிய ஒரு பாதகத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு வாஸ்துதான் காரணம் என்று அவர்கள் தெரியாம அவங்க என்னென்னமோ பண்றாங்க.
என்னென்னமோ பண்றாங்க, parigaram பண்றாங்க, பூஜை பண்றாங்க, ஆனா சரி வரல, சரி ஆகல. காரணம், வாஸ்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எல்லாமே கரண்ட் தான். வீட்டுக்கு வர கரண்ட்டுக்கும் ட்ரெயினை இயக்கக்கூடிய ரயில்வே கரண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி ரயில்வே கரண்ட் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் வாஸ்து. அப்போ அடிப்படையான விஷயங்கள் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். வடகிழக்குல என்ன இருக்கணும், தென்கிழக்குல என்ன இருக்கணும், தென்மேற்குல என்ன இருக்கணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம். இன்று நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? ஒரு வீட்டில் காற்றோட்டம் வேணும், பால்கனி வேணும். சும்மா ஈவினிங்ல போய் நான் வந்து ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு பால்கனில உட்காரணும்னு சொல்லி ஒரு நைருதியில் ஒரு ஓப்பனை வச்சிடுறாரு. நைருதியில் ஒரு பால்கனி அமைத்து விடுகிறார். என்ன நடக்கிறது? கணவனும் மனைவியும் பிரிந்து விடுகிறார்கள். சார், பால்கனி வச்சா கணவனும் மனைவியும் பிரிவாங்களா அப்படின்னு சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மை அதுதான், 100% உண்மை அதுதான். அப்போ நைருதியில் பால்கனி அமைப்பது, துணி காய வைக்கிறதுக்கு ஒரு பால்கனி அமைப்பது நைருதியில் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அமைத்து விட்டால் கணவனும் மனைவி பிரிந்து விடுவார்கள் என்பது உண்மை. இந்த பால்கனி, சின்ன பால்கனி செய்யற ஒரு வேலை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 20 வருடம் 30 வருடம் அந்த மனிதருக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து வாழ்க்கையில் முக்தி என்று துறவும் என்ற நிலைக்கு மனநிலையை கொண்டு சென்று வாழ்க்கையை வெறுத்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிறகு அந்த பால்கனியால் பிரச்சனை என்று கண்டுபிடித்து பிறகு மூடுவது என்ன பயனை தரும்? சில பேர் பல பேர் அப்படி அனுபவித்திருக்கிறீர்கள், அனுபவித்து இருப்பீர்கள். இதை பார்ப்பவர்கள் யாரேனும் ஒரு பிளாட்ல குடியிருந்தாலோ, ஒரு வீடு வாங்கினாலோ, வீடு கட்டினாலோ நைருதியில், அதாவது தென்மேற்கு என்ற சொல்லக்கூடிய இடத்தில், சவுத் வெஸ்ட் என சொல்லக்கூடிய இடத்தில் பால்கனி அமைக்க கூடாது. கூடாதுன்னா கூடாதுதான். மாற்று வழி என்னைக்குமே கேட்காதீங்க. தப்பு தப்பு தானே, தப்புக்கு ஒரு parigaram எப்படி கேட்பீங்க? அதுவே பெரிய தப்பு. அந்த பால்கனி அமைக்கக்கூடிய இடம் வடகிழக்குல அமைச்சுக்கலாம். இல்ல டெரஸ்ல போய் காயப்படுங்க துணிய, காத்தோட்டம் வேணா டெரஸ்க்கு போங்க, மாடிக்கு போங்க. ஆனால் நைருதியில் பால்கனி அமைப்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முற்றிலும் பாதகத்தை ஏற்படுத்தும்.
இங்க என்ன பிரச்சனைனா, பிரச்சனைக்கு தீர்வு எளிதானா, பிரச்சனை இதுதானா என்ற கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பெரிய பிரச்சனை. ஒரு நோய் கூட இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு பல டெஸ்ட், பல எக்கோ, பல எக்ஸ்ரே எடுப்பாங்க. கரெக்டான நோயை கண்டறிந்து விட்டால் ட்ரீட்மெண்ட் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனாலதான் பாம்பு கடித்தால் அந்த பாம்பையே எடுத்துட்டு போனா உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துருவாங்க. SRM ஹாஸ்பிட்டல்ல நீங்க இன்னைக்கே போய் பாத்தீங்கன்னா கடிச்ச பாம்பை எடுத்துட்டு வருவாங்க சில பேர். உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு ஈஸியா இருக்கும் டாக்டருக்கு. ஜோதிடர்களுக்கும் அதுதான் பிரச்சனை இதுதான் என்று கண்டுபிடிச்சு விட்டால் அந்த தீர்வு நிச்சயம் உண்டு. ஆனா ஒரு மெட்டீரியலை வாங்கி வச்சேன் பிரச்சனை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க. எப்படி தீரும்? ஒரு மனிதன் தன்னுடைய குணத்தை மாத்தி கொண்டால் தான் பிரச்சனை தீரும். இதுதான் உண்மை. இதுதான் என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த ஒரு உண்மை. 2013 நான் கற்றுக்கொண்ட பாடம், ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள் மாறும்போது அவன் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை அனுபவிப்பான். பரிகாரங்களோ பொருட்களோ ஒரு மனிதனை மாற்றாது. குணாதிசயம் மாறினால் அவன் வாழ்க்கை மாறும் என்பது உண்மை. ஒருவன் தன் தவறை ஒற்றுக்கொள்பவனுக்கும் தன் தவறுக்கு நியாயத்தை தேடுபவனுக்கும் வித்தியாசம் உண்டு இந்த பூவுலகிலே. தவறை ஒற்றுக்கொள்பவன் என்றாலும் ஒரு நாள் ஜெயித்து விடுவான். தவறுக்கு நியாயத்தை சொல்லுபவன், நியாயத்தை தேடுபவன் தோற்று விடுவான். சைக்காலஜி ரீதியாக ஒரு மனிதன் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் வெற்றி, அதுதான் parigaram. அப்ப நைதிகிற பால்கனி இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது, கூடாதுன்னா கூடாது, தப்பு தப்பு தான். விஷம் குடிச்சுக்கிறேன், நான் லைட்டா குடிச்சுக்கிறேன், இல்ல நான் குரு வரையில விஷம் குடிச்சா அது மருந்தா மாறிடுமா கேட்டா எப்படி நம்ம அது மருந்தா மாறும்? விஷம் விஷம் தான், அது எந்த ஓரையில குடிச்சாலும். அப்போ ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும்னா ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலை மிகவும் பலப்பட்டு இருக்க வேண்டும். பால்கனி தென்மேற்கில் அமைப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அமைந்த பால்கனியாக இருந்தால் அதை மூட வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். யாராக இருந்தாலும் பால்கனி உங்க வீட்டில் எங்க இருக்குதுன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. தென்மேற்கில் பால்கனியை வைக்காதீர்கள். அது மாற்றத்தை மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கையை பாதகமாக்கி கேள்விக்குறி ஆக்கிவிடும் என்பது உண்மை. ஆனால் தொடர்ந்து நம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எங்கோ ஒரு கடைக்கோடியில், ஒரு குக்கிராமத்தில், ஒரு கிராமத்தில், ஒரு ஊர்ல நம்மளுடைய வீடியோ பார்க்கிற ஒரு பாமர ஏழை எளிய மக்கள் ஒருவர் ஜெயித்தால் என்னுடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். என்னுடைய வெற்றி என்பது ஏதோ ஒருத்தன் என் வாழ்க்கை இன்னைக்கு மாறிட்டாதான் நினைக்கிற ஒருத்தனுக்கு நம்மளுடைய வீடியோவால வாழ்க்கை மாறிச்சுன்னா அதுதான் என்னுடைய வெற்றி என்று கூறி, பால்கனி அமைப்பதின் ரகசியம் என்று கூறி, தென்மேற்கில் நைருதியில் பால்கனி அமைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.